60க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய போர் விமானங்கள் இரவு முழுவதும் முக்கிய இடங்கள் மீது தாக்குதல். 60க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய போர் விமானங்களை பயன்படுத்தி இரவுக்குள் தெஹ்ரானில் உள்ள பல இடங்களை குறிவைத்து தாக்குதல்களை மேற்கொண்டதாக இஸ்ரேல் IDF தெரிவித்திருக்கின்றது. சுமார் 120 வெடிகுண்டுகள் இந்த தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இவை ஈரானின் இராணுவ ஏவுகணை உற்பத்தி மையங்களையும் ஈரானின் அணு ஆய்வு மையத்தையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலின் இராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இரவு நேரத்தில் ஈரானும் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் IDF தெரிவித்திருக்கின்றது. இதில் இஸ்ரேலின் தெற்கு பகுதியில் சில தாக்குதல்கள் பதிவானதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதல்கள் தொடர்பில் ஈரான் இதுவரை எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. போர் பதற்றத்திற்கு மத்தியில் ஈரானுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள வடகொரியா. மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரானுக்கு வடகொரியா ஆதரவு தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. KCNA எனப்படும் வடகொரிய அரசின் கட்டுப்பாட்டிலுள்ள செய்தி நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், இன்று உலகம் காணும் நிகழ்வுகள் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளால் ஆதரிக்கப்பட்டு பாதுகாக்கப்படும் இஸ்ரேல் மத்திய கிழக்கின் அமைதியை பாதித்த புற்றுநோயாகும். ஈரானுக்கு வடகொரியா ஆதரவு என்பதையும் இஸ்ரேல் உலகளாவிய அமைதி மற்றும் பாதுகாப்பை அளிப்பதில் முக்கிய குற்றவாளி என்பதையும் தெளிவாக நிரூபிக்கின்றது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் முழுமையான போரின் அபாயத்தை இஸ்ரேல் அதிகரித்து வருவதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். மத்திய ஆசியாவில் ஒரு புதிய போரை கொண்டு வந்த சியோனிஸ்டுகளும் அவர்களை ஆர்வத்துடன் பாதுகாத்து ஆதரிக்கும் பின்கதவு சக்திகளும் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை அளிப்பதற்கு முழு பொறுப்பானவர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரான வடகொரியாவின் அறிக்கை ஈரானுடனான அதன் நெருங்கிய உறவை பிரதிபலிக்கின்றது. ஈரானும் வடகொரியாவும் 1973ஆம் ஆண்டு முதல் நெருங்கிய உறவை கொண்டிருக்கின்றன. ஈரானை போலவே வடகொரியாவும் அதன் ஆயுதங்கள் மற்றும் அணுசக்தி திட்டங்கள் காரணமாக அமெரிக்கா மேற்கு நாடுகளால் தொடர்ந்து தடைகளுக்கு இலக்காகி வரும் நாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் முக்கிய கட்டிடங்கள் தாக்குதல் நடத்தி அதிரடி காட்டும் ஈரான். இஸ்ரேலின் பீர் செவா நகரில் தெற்கு பகுதியில் உள்ள மைக்ரோசாப்ட் அலுவலகங்கள் தீப்பிடிக்கும் காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன. அதே பகுதியில் உள்ள குடியிருப்பு கட்டடங்களும் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. தீயணைப்புத்துறையும் மருத்துவ குழுவும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று சேவையாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. 6 பேர் காயமடைந்துள்ள நிலையில் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலின் அவசர சேவை அமைப்பான மேகன் டேவிட் எடோம் தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதல்களால் சற்று முன்னர் வரை காயமடைந்த 6 பேர் வரை மீட்டுள்ளோம் என மேகன் டேவிட் எடோம் தெரிவித்திருக்கின்றது. நாம் இதுவரை கண்டுபிடித்தவர்கள் சிறு காயங்களுடன் இருக்கிறார்கள் என்று மேகன் டேவிட் எடோம் பேச்சாளர் ஒருவர் காணொலி வெளியிட்டிருக்கின்றார். MDA வெளியிட்ட புகைப்படங்களில் கட்டடத்தின் முன்பகுதியில் கடும் சேதம், தீப்பிடித்த கார்கள் மற்றும் காற்றில் கருப்பு புகை எழுவதை காணக்கூடியதாக காணப்படுகின்றது. அந்த டெக் பூங்காவில் மைக்ரோசாப்ட் அலுவலகம் உள்ளிட்ட பல அலுவலகங்கள் உள்ளதால் அங்கு பணிபுரிபவர்கள் மற்றும் குடியிருப்பவர்களுக்கு சிகிச்சை வழங்க MDA இடைநிலை சிகிச்சை மையங்களை அமைத்திருக்கின்றது.